உள்ள நாம விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை அப்படின்றாங்க. எஸ்கே பிரதர் இல்லை மேடம் வேற அப்படின்றாங்க. நேசம் ஓகே டார்லிங் சொல்கிறாங்க. எஸ்கே பிரதர் இதில் சப் கொடுங்க அப்படின்றாங்க எஸ்கே பிரதர். நாளைக்கு 7 மணிக்கு தானே லைவ் வருவீங்க? ஆமாப்பா, நாளைக்கு 7 மணிக்கு லைவ் போடுவேன். வாங்க பேசுவோம். ஓகேவா? நானும் அவ்வளோதான், அப்புறம் லைவ் க்ளோஸ் பண்ண போகிறேன்டா. அம்மாவுக்கு தூக்கம் வந்துருச்சு. Nagamani Crazy boy Sathya sister comment கொடுங்க, சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்றாங்க. நாகமணி சிஸ்டர், நீங்கள் போய் என்னோடய சார்ட்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. இதே ஐடி தானே? நாகமணி அப்படின்ற ஐடி தானே? இதே ஐடினாக்கும் எனக்கு ஒரு சார்ட்ஸில் போய் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க, நான் உங்களுக்கு பண்ணிடுறேன். ஓகேவா? ஓகே சிஸ்டர், என்னோடய சார்ட்ஸில் போய் ஒரு கமெண்ட் கொடுங்க, மறந்துடாதீங்க. எஸ்கே பிரதர் ஓகே போடுறேன் பாருங்க அப்படின்றாங்க நம்ம எஸ்கே பிரதர். எஸ்கே பிரதர் நீங்களும் என்னோடய சார்ட்ஸை போய் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக நானும் கொடுக்குறேன். ஓகேவா? நேசமணி அப்பா ஜெயா செல்லம் வாட்ஸ்அப்பா அப்படின்றாங்க நம்ம நேசமணி அப்பா. ஜெயாமா டார்லிங் என்னோட அண்ணா இருக்கான் பாருங்க அப்படின்றாங்க. எஸ்கே பிரதர் ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் அப்படின்றாங்க. ஓகே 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 பிரதர், நானும் கண்டிப்பாக கொடுத்துட்றேன். ஓகேவா? நேசமணி அப்பா அனைவருக்கும் பாய் சொல்கிறாங்க. ஓகேப்பா பாய், அனைவருக்கும் பாய். லைவுக்கு வந்து இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்கப்பா, தேங்க்யூங்கப்பா, மிக்க மகிழ்ச்சிங்கப்பா. Thank you thank you தேங்க்யூங்கப்பா. எஸ்கே பிரதர் தலை சொல்கிறாங்க. நேசமணி அப்பா எஸ்கே பாய் சொல்கிறாங்க நம்ம நேசமணி அப்பா. ஓகே ஓகே ஓகே, அனைவருக்கும் பாய். எல்லாருமே ஒரு பாய் சொல்லிடுங்க. அப்பாவும் பாய் சொல்லிட்டாங்க. நாகமணி ஓகே கிரேசி பாய் சொல்லிட்டாங்க நம்ம நாகமணி சிஸ்டர். ஜெயாம்மா தங்கம் பாய் அம்மு அப்படிங்கிறாங்க. ஓகேங்கம்மா ஓகேங்கம்மா, பாய்ங்கம்மா, தேங்க்யூங்கம்மா. இவ்வளோ நேரம் வந்து நம்ம sathiya creationsக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்கம்மா, தேங்க்யூங்கம்மா, மிக்க மகிழ்ச்சிங்கம்மா. நாளைக்கு 7 மணிக்கு லைவ் போடுவேன், வாங்கம்மா பேசலாம்.
யாரு ஜெயா அந்த மென்டல் பயலா அப்படின்றாங்க நம்ம நேசமணி அப்பா. நாகமணி கமாண்ட் போடுறேன் போடுறேன் அப்படின்றாங்க. ஓகே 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 சிஸ்டர், போட்டுருங்க, கமெண்ட் போட்டுருங்க. நான் போய் பார்த்துட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்றேன். ஓகேவா? ஜெயா அம்மா வணக்கம் சொல்கிறாங்க. ஜெயா அம்மா டார்லிங் வணக்கம் சொல்கிறாங்க. நாகமணி அம்மா சிஸ்டர் ஓகே சிஸ்டர் கமாண்ட் போடுறேன் அப்படின்றாங்க. ஓகே ஓகே சிஸ்டர், நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்றேன். ஆல் பட்டனும் கொடுத்துட்றேன். நான் லைவ் போட்டேன்னா உங்களுக்கு வந்துடும்ல. Okay okay. SK brother okay Nagamani madam அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம SK brother. SK brother bye எல்லாருக்கும் அப்படின்றாங்க. ஓகே ஓகே, எல்லாருக்குமே பாய். நாகமணி சிஸ்டர் போட்டிங்களா? கமெண்ட் போட்டிங்களா? லைவ் கட் பண்ணிடவா? ஜெயாம்மா ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா, thank you thank you. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா. மிக்க நன்றிங்கம்மா. தேங்க்யூங்கம்மா, thank you thank you. என்னோட செல்லம்மா நீங்கள். ஓகேங்கம்மா ஓகேங்கம்மா. ஓகே, லைவ் கட் பண்ணிடட்டுங்களா? எல்லாரும் ஒரு பாய் சொல்லிருங்க. Okay, bye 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 bye. காலையில் சந்திப்போம்.